இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, செவ்வாய்க்கிழமை ஸ்ரீ சக்தி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தி நாலு. லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ரெண்டு, எழுநூற்றி அறுபத்தி மூணு. எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அடிச்ச ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாலு, இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. சரிங்களா? இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்திருந்தோம், எப்படி வின்னிங் வந்தது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய அன்பான வேண்டுகோள் தான். சரிங்களா? என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பட்டனை தட்டி விட்டு, லைக் பட்டன் இப்படி இருக்குங்க, லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் எங்களை இன்னும் என்கரேஜ் பண்ணும், மோட்டிவேட் பண்ணும். இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நாங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்பர் கம்மியாக கொஞ்சம் எடுத்து கொடுக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து கண்டிப்பாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட பார்த்தீங்க அப்படின்னா எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சரிங்களா? எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா எம்சி guessing குரூப்பில் ஒரு மாதத்துக்கு, சரிங்களா, ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம். டெய்லியும் டூ டி வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கு இல்லை இன்னும் இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து எம்சி guessing குரூப்பை கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி, மிஸ் நம்பர் guessing சரி மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். சரிங்களா? இப்போ நம்ம எப்படி ஒரு guessing கொடுத்துருந்தோம் அப்படின்றத பார்க்கலாம். வீடியோவில் என்ன கொடுத்துருக்குன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டாம் நம்பர், சரிங்களா, இந்த ரெண்டாம் நம்பர் நான் எழுதும் பொழுதே சொன்னேன், அது நமக்கு வந்து ரெண்டாம் நம்பர் வர மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொன்னேன். டவுட்டாக இருக்கிறவங்க நம்ம வீடியோவில் போய் இந்த லைனே கேட்டு பாருங்கள், ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக வருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். சரிங்களா? இங்கே நம்ம ஏழாம் நம்பர் மேட்ச் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டு ஏழு, சரிங்களா, ரெண்டு ஏழு அதாவது நூற்றி எழுபத்தி ரெண்டுன்றதை நம்ம எடுத்து இங்கே கொடுத்துருப்போம். மிஷின் நம்பர் வந்தப்பறம் எடுத்து கொடுத்துருப்போங்க. இருந்தாலும் நம்ம சொல்கிறோம் ரெண்டு ஏழு அப்படின்றது நமக்கு பாஸ் ஆகிருக்கு.
சிங்கிள் போர்டில் சரிங்களா? இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெண்டாம் நம்பர் வச்சு நம்ம எல்லாமே நாலாம் நம்பர் வச்சு தான் நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம். அதேமாதிரி ஆல் போர்ட்லேயும் எதனால தாங்க ரெண்டாம் நம்பர் கொண்டு வரணும்னு சொல்லியிருந்தோம். ஞாபகம் இருக்கான்னு பாருங்கள். ஆல் போர்ட்லேயும் நான் ரெண்டாம் நம்பர் கொண்டு வரதுக்கான காரணம் இங்கே வந்ததுனால தான் கொண்டு வரேன்னே சொல்லியிருந்தேன், சப்போர்ட்டில் கொடுக்குறேன்னே சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி தான் வந்திருக்கு. மேலே நம்ம என்ன சிங்கிள் போர்டில் கொடுத்துருந்தோமோ அதே தாங்க இங்கே எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? நூற்றி எழுபத்தி ரெண்டு டேரெக்டாக பிசி பாஸ் பண்ணுற மாதிரி. சரிங்களா? டேரெக்டாக வந்து பிசி பாஸ் பண்ணுற மாதிரி நம்ம ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். டேரெக்டாக பிசி பாஸ் பண்ணுற மாதிரி ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்குங்க. நம்ம மிஷின் நம்பர் வந்தப்பறம் இன்னும் நிறைய இதை எடுத்து கொடுத்துருக்கோம். நம்ம இன்றைக்கி வின்னிங் வீடியோ போட முடியலைங்க, கொஞ்சம் வெளியில் இருந்தோம், அதனால் போட முடியல. இருந்தாலும் பாருங்கள், இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. அப்படின்றப்போ நாளைக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரும். எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி உண்டான guessing நம்ம போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இன்றைக்கி உண்டான guessings நம்ம போயிடலாம். ஸோ சிங்கிள் போர்டு சரிங்களா? ஏ போர்டில் பார்த்தரலாம். சிங்கிள் போர்டில் என்னென்ன நம்பர் இருக்குதுன்னு பார்த்துடலாங்க. ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு அஞ்சு நாலு ஜீரோங்க. சி போர்ட்லேயும் பா சி பி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலு மூணு ஒன்பது அஞ்சுங்க. இந்த நாலு அஞ்சு ரெண்டு இடத்துலையும் இருக்கும். அதேமாதிரி சி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலு ஏழு எட்டு அஞ்சு நாலு அஞ்சு பாருங்கள், மூணு இடத்துலையும் வருது. ஜீரோ நாலு அஞ்சு ஜீரோன்றது மூணு இடத்துலையுமே வருதுங்க, மூணு போர்ட்லேயுமே வருது. ஸோ கண்டிப்பாக அந்த நம்பர் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இதில் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாம் நம்பர், நாலாம் நம்பர், மூணு ஒன்பது இதுதாங்க ரொம்ப அதிகம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஆறாம் நம்பருங்க, இங்கே நாலாம் நம்பருங்க, மூணாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. சரிங்களா? சி போர்ட்லேயும் நமக்கு நாலாம் நம்பர் தான் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அதனால் நம்ம ஒட்டுக்காக சொல்லிடலாம். சரிங்களா? ஒரு ஆறு நாள் அப்படின்ற ஒரு பேர் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகங்க. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி நாலு நாற்பத்தி நாலு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது அறுபத்தி ஆறு. புரியுதுங்களா? நாலு நாலு ஆறு நாலு எல்லா பேரும் கொடுத்துருக்கோம். ஏழு ஏழு பதினேழு பத்தொம்போது ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தஞ்சு ரெண்டு இடத்துல கொடுத்துருக்குங்க. ஸோ இதை வந்து ஐம்பத்தி ஏழாக மாற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஐம்பத்தி ஏழாக மாற்றிக்கோங்க. ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்பது நாற்பது அறுபது. சரிங்களா? ஜீரோ வச்சு நாற்பது அறுபதுன்ற பேர் கொடுத்துருக்கோம். பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் வரும். ஏன்னா இன்றைக்கி நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு அப்படின்னா நாளை கண்டிப்பாக திருடி தட்டி தூக்குவோம். ஏன்னா நம்ம ஒரு மாதத்துக்கு ப பதினஞ்சு வின்னிங் நம்ம வாங்கி கொடுக்குறோம். பதினஞ்சு வின்னிங் மீன்ஸ் ஒரு நாள் டு ஒரு நாள் நம்ம வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். அப்படின்றப்ப இன்றைக்கி மிஸ் ஆனால் கண்டிப்பாக நாளைக்கு வரும். இதில் நிறைய மே நிறைய மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. எடுத்து பயன்படுத்திக்காங்க. இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க. ஃப்ரீ ஆஃப் guessing தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஃப்ரீ ஆஃப் guessing இப்போ நம்ம கொடுக்குறது இந்த வந்து நம்மளோட ஏஐ கால்குலேஷனில் ஃப்ரீயாக போடக்கூடிய ஒரு guessing வீடியோ. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் மூணு மணிக்கு ஒரு ஓப்பன் போஸ்ட்டுமே நம்ம போடுறோம். ஸ்க்ரீன்ஷாட்டு எம்சி guessing போடுறோம். ஸோ எல்லாமே வந்து நம்ம இதாக தான் பண்ணுறோம். நீங்களும் எனக்கு வந்து ஒரு ஃப்ரீயாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். சரிங்களா? உங்களுடைய சப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக பண்ணக்கூடிய சப்போர்ட் தான். என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் அதை ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் போதுங்க. உங்களுடைய ஆதரவு அப்படி தெரிவிங்க, கொடுங்க.
லைக் பட்டனை தட்டி விட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் மீண்டும் என்னோடய அன்பான வேண்டுகோளை தான் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. காரணம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த செப்டம்பர் மாதம், சரிங்களா? இப்போ செப்டம்பர் மாதம் தான் போயிட்டுருக்கு. ரெண்டு ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? செப்டம்பர் மாதத்தில் ரெண்டு ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம கொடுத்துருக்கோம். எட்டு நாள் ஆகுதுங்க. நம்ம நாலு கொடுத்துருக்கோம். நம்ம ரெண்டு நாள் லீவு அந்த மாதிரி போனதுனால திரும்ப நமக்கு பத்தாம் தேதிக்கு மேலே தாங்க ஒரு கண்டினியூட்டி கிடைக்கும். பத்தாம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக இன்னொரு வின்னிங் இருக்குது, சரிங்களா? நாளைக்கு ஒன்பதாம் தேதி, அடுத்த நாள் பத்தாம் தேதி கண்டிப்பாக ஒரு வின்னிங் இருக்குது. எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் நான் மேலேயே சொல்லியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டா தான் மிஷின் நம்பர் guessing குரூப்பில் எம்சி guessing குரூப்பில் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுவோம். ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து நம்ம சென்ட் பண்ணுவோங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நம்ம மூணு மணிக்கு ஓப்பன் போஸ்ட்டாகவும் நம்ம கொடுத்துருவோம். அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு செட்டு நம்பர் நீங்கள் எடுக்கணுங்க, சரிங்களா? அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் வந்தப்புறம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எம்சி guessing கொடுப்போம். மேட்ச் பண்ணுங்கள், டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்குங்க. இந்த மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்கோம். சொல்லி வச்சு தான் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். முன்னாடி நேற்று முந்தா நாள் வாங்கின வின்னிங் கூட டேரெக்டாகவே எட்நூ எழுநூற்றி எட்நூற்றி ஐம்பத்தொன்று நம்ம வாங்கி கொடுத்துருந்தோங்க. அதனால தான் சொல்கிறோம், மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களை கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான கணக்கில் நான் எட்டு நாலு போகிறேங்க, சரிங்களா? சப்போர்ட்டுக்கு ஒரு அஞ்சாம் நம்பர் போகிறேன். ஒன்பதாம் ஒன்பது ஆறு என்ன ஒன்பது ஜீரோ அப்படின்றது என்ன நம்பர்னு பார்த்துக்கோங்க. ஒருவேளை ஒன்பது உங்கள் கணக்கில் வரலைன்னா ஒரு ஆறாம் நம்பர் எடுத்துக்கோங்க, அதோட தலைகீழ். ஏன்னா தான் நம்ம மேலே கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் தான் கண்டிப்பாக த்ரீ டி வரணும், சரிங்களா? அதனால் இதில் மிக்ஸ் பண்ண நம்பர் எடுத்து நீங்கள் வந்து த்ரீ டியில் பயன்படுத்தலாம். உங்களோட guessing இல் ஏதாவது ஒரு இது இருந்ததுனாலும் மேட்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம் friends. A B C three D numbers பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி நாலு ஏழு ஏழு ஒன்பது, சரிங்களா? ஏழு ஏழு ஒன்பது, இதில் தான் ஒன்பது ஒன்பது ஏழு இருக்குது. இருபத்தி ஒம்பது அறநூற்றி எழுபத்தி நாலு இன்றைக்கி நிறையா கொடுத்துருந்தாங்க. ஆறு நாலு ஒன்பது ஏழு அந்த மாதிரி பேர் கொடுத்துருந்தோம். மீண்டும் அது வருது. அப்போ நாளைக்கு வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. எப்பயுமே ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடி இருக்க நம்பர்ஸ் வரும், சரிங்களா? அறநூற்றி நாற்பது ஆறு ஜீரோ நாலு ஜீரோக்கு உண்டானது. எழுநூற்றி பதினஞ்சு ஐநூற்றி இருபத்தாறு ஆறுநூற்றி எண்பத்தி எட்டுங்க, சரிங்களா? அறுநூற்றி எண்பத்தெட்டு, இந்த எட்டு எட்டு வச்சு எட்நூற்றி முப்பத்தெட்டு. ஃபஸ்ட்டு ரெண்டு ஃபார்முலா இருக்கிறது தாங்க. கண்டிப்பாக மிஷின் நம்பர் வரலைன்னா இதுலேருந்து இறங்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம், பயன்படுத்திக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெண்டு மூணு ஃபார்முலாவில் பார்த்துட்டோம். ரெண்டு மூணு ஃபார்முலா பார்க்கலாங்க. மூணு நாலு ஃபார்முலா பார்க்கலாம்.
ஒன்று அறநூற்றி எழுபத்தி மூணு, இதில் தான் நூற்றி எழுபத்தி மூணு கொடுத்துருக்கோம். ஏழு ரெண்டு ஒன்று ஒன்றுங்க, இதை தான் வந்து ஒன்று ஏழு ஏழுன்னு கொடுத்துருக்கோம். ஐநூற்றி இருபத்தாறு நம்ம மேலேயும் கொடுத்துருக்கோம், இங்கேயும் இருக்குது. இதுக்கு ஒரு நம்பர் நான் ஆல்ட்ரேட் பண்ணி இப்போ எடுத்து சொல்கிறேங்க. எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு, சரிங்களா? எழுநூற்றி முப்பத்தி அஞ்சுங்க, சரிங்களா? எழுநூற்றி முப்பத்தஞ்சு. இந்த ஐநூற்றி இருபத்தி ஆறுக்கு நான் இங்கே ஒரு நம்பர் தரேங்க. என்ன நம்பர்னு பார்த்தீங்க அப்படின்னா மூணு நாலு ஏழு, சரிங்களா? மூணு நாலு ஏழு அப்படின்ற ஒரு நம்பர் நான் தரேன், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கோடு போட்டு காமிச்சிட்றேங்க, சரிங்களா? நூற்றி எழுபத்தி ஒன்பது, நூற்றி எழுபத்தி மூணு, ஒன்று ஏழு பேர் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க, மேலே கொடுத்துருப்போம். அதே மாதிரி இந்த நம்பர் ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக தெரியுதுங்க, சரிங்களா? நாளைக்கோ இல்லைன்னா ஒன் ஆர் டூ டேஸில் இந்த நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு நாளாக தொடர்ந்து வந்துட்டுருக்கு அந்த ஆறு ஒன்பது அஞ்சு, ஆறு ஒன்பது ஏழு இந்த மாதிரியான நம்பர். நீங்கள் நேற்று ஸ்க்ரீன்ஷாட்டாக பார்த்தீங்கன்னாலும் தெரியுங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால தான் இங்கே இம்பார்ட்டன்ட் போட்டிருக்கேன். இப்போ அடித்த இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, இரநூத்தி நாற்பத்தி ரெண்டுன்னு இருக்குது. அதேமாதிரி ஆறு அஞ்சு ஆறு அஞ்சுங்க, இந்த ஒரு பேர் பார்த்துக்கோங்க. அதேமாதிரி ஆறு ஆறு பேரில் ஒன்று பார்த்துக்கோங்க. அறுநூற்றி முப்பத்தாறு, இரநூத்தி தொண்ணூத்தெட்டு, கடைசியாக பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு ஒன்பதுங்க, சரிங்களா? நம்ம கொடுத்த நம்பரில் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒரு அஞ்சு ஒரு ஆறு நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? அந்த ஆறு நம்பரில் நீங்கள் மிஷின் நம்பர் வந்தப்புறம் எந்த நம்பர் எடுத்து கொடுத்துருக்கோம், எந்த மாதிரி போர்டு வருது அப்படின்னு சொல்லி பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். காரணம், மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். மற்ற எந்த சேனலில் அப்படி ஏபிசி பத்து வின்னிங் மேலே கொடுக்குறாங்கன்றது எனக்கு தெரியலைங்க. ரொம்ப கஷ்டம். நம்ம அவ்வளோ ஃபார்முலா எடுத்து யூஸ் பண்ணி ரெண்டா சொல்ல போனீங்கன்னா ஒரு ஆறுநூறு எழுநூறு நம்பர் நம்ம பார்த்துட்டு அதிலேருந்து ஒரு இருபது நம்பர் நம்ம ஷார்ட் அவுட் பண்ணி கொடுக்குறோம். அந்த இருபது நம்பருக்கு உண்டான காரணத்தையும் நம்ம சொல்லிட்டோம். ஏன்னா மிஷின் நம்பர் இருக்குது, ட்ரையல் ஒன் ட்ரையல் டூ இருக்குது அப்படின்றப்ப மூணு இது இருக்குது, சரிங்களா? நாலாவது தான் நமக்கு குழுக்கள். நாலு குழுக்கள், ஒரு குழுக்களுக்கு அஞ்சு நம்பர் நீங்கள் வச்சுக்கிட்டா கூட நீங்கள் சாதாரணமாக இருபது நம்பர் நம்ம ஷார்ட் பண்ணி தரோம் ஏழ்நூறு நம்பர்லேருந்து. ஸோ கண்டிப்பாக வந்து என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். எங்களுக்கு ஒரு மதிப்பு இருக்கிற ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளை guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கணும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் கேஎல்டிஎஸ் வந்து நிறைய வாட்ஸ்அப் குரூப் ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு செட் ஆஃப் நம்பர் எடுக்க முடியும். எம்சி guessing மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.